கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட ஒரு விசை கூட பிசாசுகள் இடைவிடாமல் தொந்தரவு தருபவைகள் தான். அதை நீங்கள் ஜெயம் எடுக்க உங்களால முடியும் என்று சொல்லி வேத வசனத்தின் மூலம் உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். இந்த உபவாச நாளிலும் கூட இந்த வார்த்தையும் கூட நீங்கள் கவனமாய் கேட்பீர்கள் என்று சொன்னால் அநேக காரியங்கள் நீங்களும் ஜெயமெடுப்பீர்கள். மார்க்கு பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று முப்பத்தி இரண்டாவது வசனம். அப்படியே பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் தங்களுக்குள்ளே பரியாசம் பண்ணி மற்றவர்களை ரட்சித்தான், தன்னைத்தான் ரட்சித்துக் கொள்ள திராணி இல்லை. நாம் கண்டு விசுவாசிக்கத்தக்கதாக இஸ்ரவேலுக்கு ராஜாவாகி கிறிஸ்து இப்பொழுது சிலுவையிலிருந்து இறங்கட்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். சிலுவையிலிருந்து இறங்கி இறங்கட்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். அவரோடு கூட சிலுவைகளில் அறையப்பட்டவர்களும் அவரை நிந்தித்தார்கள். எனக்கு அருமையானவர்கள், இங்கு மறுபடியும் இயேசு கிறிஸ்து சிலுவையில் பிசாசானன் அவரை தொந்தரவு செய்கிறார். பிரியமானவர்களே, இந்த இடத்துல இயேசு கிறிஸ்துவை எல்லாருமே கிண்டல் கேலி பண்ணுகிறார்கள். பாருங்க, இவன் தன்னை தானே விடுவித்துக் கொள்ள முடியுமே, விடுவித்துக் கொள்ளட்டும், இறங்கி வரட்டும் இல்லையா என்று சொல்லி எல்லாம் என்ன அளவுக்கு எப்படியெல்லாம் அவரை இயேசு மரிக்குமாறே அவரை தொந்தரவு செய்வதை சாத்தான் ஒருபோது நிறுத்தவில்லை என்பதை இங்க நாம் இந்த வசனத்தின் மூலம் பார்க்கிறோம். அதுபோல் நீங்களும் நானும் மரிக்கும் வரை நம்மை தொந்தரவு செய்வதை சாத்தான் ஒருபோதும் விட்டுவிட போவதில்லை. நீங்கள் ஒருவேளை எழுபது வயது உள்ளவராக இருக்கக்கூடலாம், இல்லை எண்பது வயது, ஐம்பது வயது, முப்பது வயது, இருபது வயது, எப்படிப்பட்ட வயது உள்ளவராக இருந்தாலும் உங்களுக்கும் எனக்கும் சத்துருவிடத்துல போராட்டங்கள் உண்டுதான். ஆனால் கிறிஸ்து அவைகளை ஏற்கனவே ஜெயம் எடுத்தபடினால் உங்களாலையும் என்னாலையும் சாத்தானை ஜெயிக்க முடியும். ஏனென்றால் அவனுடைய சத்துவத்திலும் வல்லமையிலும் எல்லாவற்றையும் எதிர்த்து நிற்க திராணியுடன் சர்வாயுத வர்க்கத்தை நீங்கள் அணிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொண்டவர்களாய் நீங்கள் நிற்கும் பொழுது கிறிஸ்துவின் ரத்தத்தினாலும் அவருடைய சாட்சியின் வசனத்தினாலும் சாத்தான் நீங்க இயேசு ஜெயித்தார் என்று இப்ப எத்தனை வசனங்களை பார்க்கிறோம். அவன் எத்தனை முறை சத்துரு தொந்தரவு செய்தான், சிலுவை பரியந்தம் தொந்தரவு செய்தான். அதே போல அவன் உங்க வாழ்க்கையிலும் தொந்தரவு செய்ய வருவான். ஒன்றே ஒன்றுதான், நீங்கள் ஜெயம் எடுக்க போகிறது கிறிஸ்துவின் வசனத்தினாலும் அவருடைய ரத்தத்தினாலும் தான் இந்த சாத்தானை நீங்களும் நானும் ஜெயம் எடுக்க முடியும். எனக்கு அருமையான விடாமுயற்சி தாங்க. நிச்சயமாக நீங்க விடாமுயற்சியோடு இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை சொல்லி சொல்லி இந்த உபவாச நாட்கள் ஜெயிப்பீர்கள் என்று சொன்னார் நிச்சயமாக நம் கண்மலை ஆகிய கிறிஸ்து நமக்காக யாவற்றையும் செய்து வைத்திருக்கிறார். அதனால நீங்க பயப்படாதீங்க, கலங்காதீங்க, திகையாதீங்க. தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க, விசுவாசிங்க, கிறிஸ்துவ ரத்தத்தை பேசுங்க, தியானிங்க. மற்றவர்களுக்கும் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால சாத்தானை ஜெயிக்கிற முறைகளை சொல்லிக் கொடுங்க. அவரோட வசனத்தை வாசிக்க கற்றுக் கொடுங்க, போதுங்க. எப்பெல்லாம் சாத்தான் உங்களை தொந்தரவு செய்கிறானோ அந்த நேரமெல்லாம் இயேசு ரத்தத்தை பேசுங்க, அவன் ஓடியே போயிடுவான். அவன் அதை தவிர வேற எதுக்கும் அவன் பயப்பட மாட்டான். அவரோட வார்த்தையின் வல்லமை இயேசுங்கிற நாமத்துக்கு அவன் பயப்படுவான். இயேசுங்கிற நாமம் ஏண்டா சிலுவையில் எல்லா இடத்திலும் அவர் ஜெயம் எடுத்தார். அவருடைய நாமம் இல்லாமல் வேற எந்த நாமத்திற்கு சாத்தான் பயப்பட மாட்டான். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினால, நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால சாத்தானே உன்னை ஜெயிக்கிறேன் என்று சொல்லி பாருங்க, ஓடியே போயிடுவான். கட்டுகள் அவிழ்த்து விடுகிறேன், சரீரத்திலிருந்து பலவீனத்தின் ஆவிகளை சரீரத்திலிருந்து கட்டவிழ்க்கிறேன் இயேசுவின் நாமத்தினால, வல்லமையான நாமத்தினால் சரீரத்தை விட்டு வெளியே போன்னு சொல்லி பாருங்க, அது ஓடியே போயிரும். பலவீனம் எடுத்துட்டு ஓடி போயிரும். எனக்கு அருமையானவர்களே, ஒவ்வொரு நாளும் அனுதினம் போராட்டம் உண்டுதான். இப்ப சிலுவை இப்ப சிலுவையில் கிறிஸ்து எதெல்லாம் அனுபவித்தார், சாத்தானால் எத்தனை முறை அனுபவிக்க பாடுகளை அனுபவித்தார் இல்லையா? இதே மாதிரி நீங்களும் நானும் பூமியில தான் இருக்கிறோம். பூமிக்குரிய பாடுகள் உபத்திரவங்கள் உண்டு. மனிதர்களால பிசாசான என்ன செய்ய, மனிதர்கள் மேல் கிரியை செய்யதான் செய்வான். கோவப்படுவான், எரிச்சல் படுத்துவான், உபாசிக்க விடாத அப்படி தடை செய்வான். நிறைய காரியங்கள் வரும். அதெல்லாம் ஜெயிக்கணும்னா நீங்க வேத வாசிப்பிலும் அவரோட ரத்தத்தை தியானிக்கிறதிலும் ரத்தத்தில் பங்கு கொள்கிறதிலும் அனுதினம் அப்பம் பிட்கிறதிலும் நீங்கள் எப்பொழுதும் உறுதியா இருக்க வேண்டும். அவர் உம் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு ஜெயம் எடுத்து தர சித்தமுள்ளவராயிருக்கிறார். அவர் பொய் சொல்ல மனிதன் அல்ல. பரலோகத்திலிருந்து பரிந்து பேசுகிற கிறிஸ்து. பூமியில நீங்க வார்த்தை வாசிக்கும் பொழுதும் கிறிஸ்துவின் பந்தியில் பங்கு கொள்ளும்போதும் ஆராதிக்கும் போதும் பரிசுத்தாவி நமக்கு உதவி செய்வார். கர்த்தர் தாமே இந்த வசனங்கள் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எதை கண்டு துவண்டு போகாதீங்க. இந்த வார்த்தையின் மூலம் நீங்களும் சாத்தானை ஜெயப்படுங்க. உங்களுடைய சகோதரி இவாஞ்ச Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.